அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கர பகவானுடைய வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாட்களுக்கு ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்ற நிலையில பலமா வலிமையா சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கர பகவான் இந்த சுக்கர பகவானுடைய வலிமையான சஞ்சாரம் உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பு முனைகளை நல்ல விஷயங்களை கொடுக்க போதுங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கரன் அஷ்டமஸ்தான ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார் துலாம் ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடம் வலுப்பெற போது துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தொழிலுக்காகவோ வியாபாரத்துக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும் வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய அஷ்டமஸ்தானமாக இருந்தாலுமே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இதே எட்டாம் இந்த எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யும் இந்த காலக்கட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு தேடி வரும் வேலை வாய்ப்புகளில் உங்க சொந்த முயற்சியினால் புதிய உச்சத்தை அடைவீங்க கடந்த கால கட்டங்கள்ல வேலையில இல்லாத துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு திடீர்னு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சிறப்பான வேலை கிடைக்கும் நிறைய துலாம் ராசி என்பர்கள் வெளியூரில் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் சென்று பணிபுரிவீங்க வெளிநாட்டு வருமானம் இந்த காலக்கடத்தில் துலாம் ராசி என்பர்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும் வெளிநாட்டிலிருந்து சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்புகளை கிடைக்கும் ஒரு சிலருக்கு நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க இல்லை கை மாத்தா வாங்கி உடனே கொடுத்துடுறேன்னு சொல்லி உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க இல்லை எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க அந்த பணம் திரும்ப வருமா வராதா அப்படின்னு பயத்துலேயே இருந்தீங்க இல்லையா ஒரு சிலர் அந்த பணம் அவ்வளோதான் நமக்கு இனிமேல் கிடைக்கவே கிடைக்காதுன்னு கூட விட்டுருப்பீங்க அந்த மாதிரி பணம் எல்லாம் கூட இப்போ திடீர்னு உங்களை தேடி வரும் நீங்க வரவே வராதுன்னு நினைச்ச பணம் கூட திடீர்னு இப்ப உங்களுக்கு தேடி வரக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் ஷேர் மார்க்கெட் இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயத்துல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல சிறப்பாக இருக்கும் ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல இருந்து தனஸ்தானம் இரண்டாம் பாவகத்தை இந்த ஆட்சி பலம் பெற்ற நிலையில் இருக்கும் சுக்கரன் பார்க்கிறார் அப்ப தன வருமானம் சிறப்பாகவே இருக்கும் ஏதாவது ஒரு வழியில பணம் உங்களை தேடி வரும் பணம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்க துலாம் ராசி என்பர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்து உங்க பாக்கெட்டை நிரப்பும் குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும் உங்க தனித்திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் உங்க செல்வாக்கையும் உங்க திறமைகளையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது இதனால் வரைக்கும் நீங்க யாருன்னு வெளி உலகத்துக்கு தெரியாம இருந்தாலும் இனிமே நீங்க யாரு உங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்கு உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுங்கிறத வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி அதன் மூலமா மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக நிலம் விற்பனையாகாமல் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த விற்பனையாகாத நிலம் விற்பனையாகி அந்த நிலத்தை விற்று அந்த பணத்து மூலமா புதுசா ஏதாவது வாங்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் புதுசா வீடு கட்டுறது புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறது புதிய இடம் நிலம் மனை வாங்கிறது இந்த மாதிரி அசையா சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் எட்டாம் இடத்துல உங்க ராசி அதிபதி ஆட்சியாயிருக்கிறதுனால ஏதாவது கடனை கொடுக்கும் கடன் கொடுத்தாலும் சுப கடனை தான் கொடுக்கும் உதாரணத்துக்கு ஏதாவது லோன் வாங்கி வீடு கட்டுறது லோன் வாங்கி இடம் வாங்குறது இல்ல உங்க ஜுவல்சி ஏதாவது அடமானம் வச்சு இடம் வாங்குறது வீடு கட்டுறது இந்த மாதிரி கடனை கொடுத்து அந்த கடன் மூலமா நல்ல விஷயங்களை பண்ண வைக்கும் சுப கடன்களை கொடுக்கும் குழந்தை காரகனான குருபகவான் பாக்கிய ஸ்தானத்துல வந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறாள் இன்னொன்னு உங்க ராசி அதிபதியும் பலமா இருக்கும் இந்த காலகட்டத்துல ஆட்சியாய் பலமா இருக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா குழந்தை பாக்கியம் இருக்கும் உங்க சுய முயற்சியினால குழந்தை பாக்கியம்ங்கிறது இந்த காலகட்டத்துல துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக்கும் கடந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய செலவு செஞ்சுருப்பீங்க ஏன்னா இந்த குழந்தை ஸ்தானத்தில் ராகு வந்தமர்ந்து குழந்தை பாக்கியத்துக்காக செலவுகளை நிறைய செய்ய வைச்சிருப்பார் ஆனால் இப்போ அந்த இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால் ட்ரீட்மெண்ட் மூலமாக செயற்கை கருத்தரிப்பு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பாக்கியங்கிறது துலாம் ராசி என்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும் குழந்தை காரகனான குரு குழந்தை ஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களை இணைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்ற நிலையில குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ குடும்பத்தில் புதிய உறுப்பினருடைய எண்ணிக்கை நிச்சயம் இருக்கும் ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் உங்க ராசி அதிபதி சுக்கரன் சூரியனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்கிறார் கிருத்திகை நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்கிறார் சூரியன் உங்களுக்கு லாபஸ்தான

ஒலி சம்பந்தப்பட்ட மின்சாரம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும் அடுத்து ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் சந்திரனுடைய சாரம் ரோகிணி சாரம் வாங்கி சுக்கரன் சஞ்சாரம் செய்ய போறார் அந்த சந்திரன் உங்களுக்கு தொழில் தானாதிபதி அப்ப தொழில் நம் மாற்றம் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் தொழில் ரீதியா டிராவல் பண்றது பயணங்கள் பண்றது தொழில் சார்ந்த ஏற்றுமதி இறக்குமதி இது சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு சந்திரனே பயணம் கடல் கடந்த பயணம் செய்யக்கூடிய கிரகம் இல்லையா அந்த சாரம் வாங்கி உங்கள் ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அதுலேயும் குறிப்பாக அதிகமாக தொழில் சார்ந்த வேலை சார்ந்த வியாபாரம் சார்ந்த வகையில் நீங்கள் பயணங்கள் பண்ணுவீங்க வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்வதற்கான யோகத்தை இந்த காலகட்டம் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில் ரீதியாக ஸ்ட்ராட்டர்ஜி பிளான் வகுத்து தொழில் ரீதியான முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் வாங்கி அதாவது மிருகசிரிஷம் நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய செவ்வாய் உங்க ராசிக்கு தனஸ்தானாதிபதி கலத்தரஸ்தானாதிபதி இரண்டு ஏழுக்குரியவர் அப்போ இந்த பீரியட்ல ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சுபகாரியம் செய்கிற யோகம் குடும்ப உறுப்பினர்களுக்காக புதிய விஷயங்களை நீங்க பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு குடும்ப வளர்ச்சி சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் இணைந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டு கூட்டு தொழிலில் முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு தொழில் ரீதியான முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு வருமான உயர்வு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்கள் பேச்சனால் அனுகூலம் காணக்கூடிய அமைப்பு கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒரு விஷயத்தை புதுசா ட்ரை பண்ணி அதுல சக்சஸ் பார்க்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது அஷ்டமஸ்தானம் வலிவேதனை துக்கம் துயரங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் உங்க ராசி அதிபதி சஞ்சாரம் செஞ்சாலுமே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அதுவே இன்னொன்று உங்க ராசி அதிபதி அங்க ஆட்சியாகி சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிறைய முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிப்பீங்க அதீதமான நன்மைகளை இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் எல்லா விதமான நலன்களையும் பலன்களையும் பெற்று நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ இறைவனை நானும் பிரார்த்தனை பண்ணுறேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்